எல்லாருக்கும் வணக்கம். இப்போ Arduino I D E software இருக்கா, அதை நம்ம லேப்டாப்லேயும் சரி டெஸ்க்டாப்லேயும் சரி எப்படி இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுடைய ப்ரௌசர் இருக்கா, ப்ரௌசரை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அது நமக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ப்ரௌசர், அது கூகுள் குரோமா இருக்கட்டும், யாஹூவா இருக்கட்டும், ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு அதில் சர்ச் பார் இருக்கா, அந்த சர்ச் பாரில் Arduino I D E, A R D U I N O Arduino I D E S O F T W A R E software download இந்த மாதிரி காட்டுதா? இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணி நீங்கள் வந்துட்டு என்டர் கொடுத்துருங்க. என்டர் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த பேஜில் நிறைய உங்களுக்கு காட்டும். ஆனால் அதில் ஃபஸ்ட்டாக காட்டுதா உங்களுக்கு, இந்த ஃபஸ்ட்டாக காட்டக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் அர்டினோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்துட்டு ஒரு வெப் பேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். அந்த வெப் பேஜில் இங்கே சாஃப்ட்வேர் அப்படிங்கிறதுக்குள்ள தான் நம்ம போகணும். ஆல்ரெடி அதில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ இங்கே டவுன்லோட்ஸ்னு போட்டிருக்கேன். இதில் நிறைய Arduino I D E two point three point two இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே Arduino P L C I D E one point zero point six இந்த மாதிரி இருக்குது. Arduino I D E one point eight point one nine இந்த மாதிரி இருக்கா. இதில் நம்ம வந்துட்டு இருக்கிறதுல லேட்டஸ்ட் வெர்ஷன் இந்த Arduino I D E two point three point two இருக்கா, இதை தான் நம்ம வந்துட்டு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இதுக்கு ரைட் சைடில் இங்கே ஃபஸ்ட்டு லைன் இருக்கா, இந்த ஃபர்ஸ்ட் லைனை Windows Win ten and newer sixty four bits அப்படின்னு சொல்லியிருக்கா, இதில் ஒரு கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். மேலே எதுவுமே நீங்கள் ஃபில் பண்ண வேணாம். கீழே இங்கே ஜஸ்ட் டவுன்லோட் இருக்கா, அதை மட்டும் ஒரு கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுலேயும் ஜஸ்ட் டவுன்லோட் மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இங்கே பார்த்தா இந்த இருக்கா, இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு அது டவுன்லோட் ஆகிறது உங்களுக்கு ஷோ ஆகும். நான் வந்துட்டு இதை பாஸ் பண்ணிடுறேன். ஆல்ரெடி நான் வந்துட்டு மார்னிங்ல இருந்து நான் நிறைய டவுன்லோட் பண்ணிட்டேன் இது, சரிங்களா? ம் அதனால இப்போ டைரெக்டாக நான் எங்கே போக போறேன்னா டவுன்லோட் பேஜ் இருக்கும்ல, அங்கே நான் போக போகிறேன். சரியா? சிஸ்டமில் இங்கே டவுன்லோட்ஸ் இருக்கா, இந்த டவுன்லோட்ஸ்க்கு போக போகிறேன். இதில் இந்த டவுன்லோட் ஆகி இருக்குதா, இதில் இந்த அர்டினோ அப்படிங்கிற இந்த சாஃப்ட்வேர் நான் இப்போ டபுள் கிளிக் பண்ணினேன்னா எனக்கு அந்த பேஜுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ம் அந்த பேஜுக்குள்ளே எனக்கு போக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வருதா, இதில் ரன்னுன்னு இருக்கா, இந்த ரன்னை நான் கிளிக் பண்ணிட போகிறேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு வந்துட்டு I agree, அதாவது இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கா, இதுக்கு வந்துட்டு I agree நம்ம கொடுக்க வேண்டியது வரும். அப்புறம் வந்துட்டு ஒன்லி ஃபார் மீ நான் வந்து என்னோட சிஸ்டம் மட்டும் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் இன்ஸ்டால்ங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இது அப்படியே லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ம் இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதை நான் ஸ்கிப் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்துட்டு என்ன ஆகிடும்னா எனக்கு ஆடியோவும் வீடியோவும் சிங்க் ஆகாமல் போயிடும். அதனால நான் வேறு வழி இல்லாமல் இது இன்ஸ்டால் ஆகிற வரைக்கும், அது லோட் ஆகிற வரைக்கும் நான் அப்படி வச்சுட்டே உட்காந்துருக்கேன். நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்படின்னா நீங்கள் வீடியோவில் இந்த போர்ஷனை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் ஃபினிஷ்னு சொல்லிட்டு வரும், அதை மட்டும் நம்ம கிளிக் பண்ணாலே முடிஞ்சு போச்சு. இன்ஸ்டாலேஷன் வந்துட்டு நமக்கு ஓவர், அவ்வளோதான். சரிங்களா? ம் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒன் மினிட் அதிகபட்சம் அவ்வளோதான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஜஸ்ட் வெயிட், சரிங்களா? ம் நான் ஆயிடுச்சு. இப்போது ஃபினிஷ் வந்துருச்சா? இந்த ஃபினிஷை கிளிக் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்துட்டு இப்போது இந்த பேஜுக்குள்ளே நம்ம வந்துட்டு போயிடுவோம். Arduino I D E நம்ம வந்துட்டு அந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம சாஃப்ட்வேரை இந்த இருக்க அந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சா? இப்போ நம்ம சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. Arduino I D E software நம்ம இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது சென்சார்ஸையும் Arduino programming combine பண்ணி நம்ம எலக்ட்ரானிக் ட்ரெயினர் கிட்டில் சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நம்ம பண்ணுவோம். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸை நம்ம பெர்ஃபெக்டாக பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதுக்கான லைப்ரரிஸை நம்ம டவுன்லோட் பண்ணணும். Arduino I D E இருக்குல்ல, அந்த சாஃப்ட்வேரில் நம்ம லைப்ரரிஸை டவுன்லோட் பண்ணணும். இந்த லைப்ரரிஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு சில கீவேர்ட்ஸ் இருக்குது, அது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஹார்ட் ரேட் சென்சார் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், ஹியூமிடிட்டி சென்சார் யூஸ் பண்ண போகிறோம், கீபேடும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் ஹார்ட் ரேட் சென்சார் நம்ம யூஸ் பண்ணணும்னா அதுக்கான லைப்ரரியை நம்ம எப்படி டைப் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான கீவேர்டு தான் இந்த பல்ஸ் சென்சார் பிளே கிரவுண்ட் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஹியூமிடிட்டி சென்சாருக்கான லைப்ரரியை நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணுங்கிறதுக்கான கீவேர்டு தான் இது. கீபேடோட லைப்ரரியை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்னா அதுக்கான கீவேர்டு தான் இது. இதில் கீபேட் மார்க்குன்னு இருக்கா, கீபேடுங்கிறது இந்த கீபேடை இண்டிகேட் பண்ணும். அப்புறம் மார்க் அப்படிங்கிறது என்னன்னா மார்க் ஸ்டான்லி அப்படிங்கிற இந்த கீபேட் லைப்ரரியை கிரியேட் பண்ணவருடைய நேமை இண்டிகேட் பண்ணும். ஏன்னா கீபேடுக்கே நிறைய லைப்ரரிஸ் இருக்கு, அதுல நம்ம வந்துட்டு என்னன்னா மார்க் ஸ்டான்லி அப்படிங்கிறவர் கிரியேட் பண்ண அந்த லைப்ரரி தான் யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறது. சரி, இப்போ அர்டினோல நம்ம எப்படி அதை இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். டாப்ல நமக்கு அர்டினோ பேஜை நம்ம ஓப்பன் பண்ணாலே இந்த மாதிரி தான் நமக்கு விசிபிள் ஆகும். அதுல டாப்ல ஃபைல் இருக்கு, எடிட், ஸ்கெட்சு, டூல்ஸ், ஹெல்ப் இந்த மாதிரி இருக்கு. இதுல டூல்ஸ் இருக்கா, அந்த டூல்ஸ் இந்த டூல்ஸை நம்ம கிளிக் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு வந்துட்டு ஷோ ஆகும். அதுல மேனேஜ் லைப்ரரிஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணா நமக்கு இங்க பாருங்க இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்துட்டு காட்டும். இது எல்லாம் தான் லைப்ரரிஸ், நிறைய லைப்ரரிஸ் அப்படின்னு சொல்லி இருக்கு. இங்க லைப்ரரி புக்ஸ் மாதிரி காட்டுதா, அதுதான். ஓகேவா? இப்போ வந்துட்டு என்னன்னா நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்னன்னா ஹார்ட் ரேட் சென்சாருக்கு நம்ம வந்துட்டு லைப்ரரியை வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம், அப்படி தானே? அதை எங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா இந்த லைப்ரரி மேனேஜர்னு இருக்கா, லைப்ரரி மேனேஜருக்கு கீழே இங்கே வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கா, இதுதான் நம்ம வந்து டெக்ஸ்ட் பாக்ஸ் அல்லது சர்ச் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சர்ச் பாக்ஸில் நம்மளோட கீவேர்டை நம்ம வந்துட்டு டைப் பண்ணால் போதும். ஓகேவா? இந்த சர்ச் பாக்ஸில் நம்மளோட கீவேர்டு, அதாவது ஹார்ட் ரேட் சென்சாருக்கான கீவேர்டு என்னது? பல்ஸ் சென்சார் பிளே கிரவுண்ட் அப்படிங்கிறது தானே. இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேவா? காப்பி பண்ணிட்டு இந்த பிளேஸ்ல நான் வந்துட்டு பிளேஸ் பண்ணிடுறேன். அந்த டெக்ஸ்ட் பாக்ஸை நான் பிளேஸ் பண்ணிடுறேன். பிளேஸ் பண்ணிட்டு எனக்கு வந்துட்டு டைரக்டா அந்த லைப்ரரியே இங்கே வந்துருது. அதுக்கப்புறம் அதை யார் கிரியேட் பண்ணா அப்படிங்கிற நேமை நல்லா பார்த்துக்கோங்க, ஜோயல் மர்ஃபி. ஓகேவா? ஜோயல் மர்ஃபி, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் கிரியேட் பண்ண இந்த லைப்ரரி தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் இங்க ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல ஒரு பாக்ஸ் தெரியுதா? இதுல ஏதோ நம்பர் தெரியுது, two point three point zero. இதுதான் இந்த லைப்ரரியோட வெர்சன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்க என்ன டவுன் அரோ இருக்கு, இந்த டவுன் அரோவை கிளிக் பண்ணா இங்க நிறைய இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் ஓல்டு வெர்சன்ஸ். இப்போ நியூவா வந்திருக்க லாஸ்டா வந்திருக்கக்கூடிய version two point three point zero. நம்ம எப்போதுமே லேட்டஸ்ட் வெர்ஷனை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஓகேவா? இங்க பக்கத்துல இன்ஸ்டால்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை நம்ம கிளிக் பண்ணினா இங்க வந்துட்டு ப்ராசஸிங் பல்ஸ் சென்சார், இங்க பாருங்க சக்சஸ்ஃபுல்லி இன்ஸ்டால்டு லைப்ரரி அந்த மாதிரி வந்துருச்சா. இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாதான் இங்க ரிமூவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த மாதிரி காமிச்சிட்டாலே நம்ம இந்த லைப்ரரியை இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து நெக்ஸ்ட் இதே மாதிரி நம்ம என்னன்னா ஹியூமிடிட்டி சென்சாருக்கு நம்ம வந்துட்டு இன்ஸ்டால் பண்ண போறோம். அப்போ வேற எங்கேயுமே வெளியில போக வேண்டாம். இதே சர்ச் பாக்ஸ்ல ஆல்ரெடி டைப் பண்ணதை நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா டெலீட் பண்ணிட்டு நம்ம அடுத்தால அதுக்கான கீவேர்டை நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணா போதும். ஓகேவா? டிஹெச் டிஐஎன்டி இதை காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணாலே போதும். அல்லது நீங்கள் டைப் பண்ணிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது டேரெக்டாக வந்துருச்சா, ராப் டிலாட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கா இங்க. இது வந்துட்டு அதை கிரியேட் பண்ணவரோட பேர், இது அந்த லைப்ரரி நேம். இப்போ இந்த ஸ்கொயர் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய தான் வெர்ஷன் சொன்னோமா, இருக்கல லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்த்துக்கோங்க, அதில் தான் இருக்கு zero point one point four. இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே இன்ஸ்டால் கொடுத்துட்டா இங்கே ப்ராசஸிங்னு வருதா, அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லி இன்ஸ்டால்டுன்னு வருதா, அவ்வளோதான். இங்கே அது முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ரிமூவ்னு வந்துருச்சா, அப்போ நம்ம இதையும் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை டெலீட் பண்ணிட்டு, அதாவது இந்த சர்ச் பாக்ஸ்ல இருக்கிற லெட்டர்ஸை டெலீட் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு அடுத்தால மூணாவது கீபேடுக்கான லைப்ரரி நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கான கீவேர்டு இருக்கா, அதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிட்டா போதும். கண்ட்ரோல் வி அமுக்குனா பேஸ்ட் ஆயிருது. இப்போ பாருங்க, கீபேட் பை மார்க் ஸ்டான்லி. நான் சொன்னேன்னா மார்க் ஸ்டான்லிங் அப்படிங்கிறது அதை ஆத்தரோடைய நேம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஸ்கொயர் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய வெர்ஷன் பார்த்துருவோம், இருக்கிற லேட்டஸ்ட்ல தான் இருக்கு, இன்ஸ்டால் கொடுத்துருவோம். அதே மாதிரி இங்க ப்ராசஸிங் கீபேட் இன்ஸ்டால்டு லைப்ரரி கீபேட்னு சொல்லி வந்துருச்சு. இங்க ரிமூவ் வந்துருச்சா, அப்போ ப்ராப்பரா இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம்.
லைப்ரரிஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். அதை ப்ராப்பராக தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணிடலாம். இந்த ஸ்கெட்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணால் இன்க்ளூட் லைப்ரரின்னு ஒன்று காட்டும். அந்த இன்க்ளூட் லைப்ரரியில் போனால் மேனேஜ் லைப்ரரிஸ் இருக்குது. இதில் கீழே T H T I N T, keypad, pulse sensor playground, இந்த மூணு லைப்ரரி தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண லைப்ரரி. ஓகேவா? இப்போ நம்ம ப்ராப்பராக லைப்ரரி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ வந்துட்டு என்னன்னா நெக்ஸ்ட்டு நம்ம இன்ட்ரப்ட்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்டர்னல் ஃபைலையும் மினிகோர் அப்படிங்கிற எக்ஸ்டர்னல் லிங்க் அட்ரஸையும் நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். ஓகேவா? இன்ட்ரப்ட்ஸ் மினிகோர் அப்படிங்கிறது, அதாவது இந்த மினிகோர் அப்படிங்கிறது என்னன்னா ATmega three twenty eight, ATmega eight, ATmega eighty eight இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸ்டர்னல் சோர்ஸ். இதை தான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இதை நம்ம வந்து டெஸ்க்டாப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துருக்கலாம், அல்லது பென்ட்ரைவ்லேருந்து அப்படியே டேரெக்டாக காப்பி பேஸ்ட் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப்லேருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், மெயிலேருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று. நான் மெயிலேருந்து டவுன்லோட் பண்ணி என்னோட சிஸ்டமில் வந்துட்டு நான் வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே அர்டினோன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கா, இந்த ஃபோல்டருக்குள்ளே தான் இங்கே இன்ட்ரப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் இருக்குது, மினிகோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் இருக்குது. ஓகேவா? இது ரெண்டையும் நான் வந்துட்டு இப்போ யூஸ் பண்ண போக போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னக்குட்டி இங்கே அர்டினோவில் போயிட்டு இந்த ஃபைல் இருக்கா, இந்த ஃபைலை வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு ப்ரிஃபரன்சஸ் அப்படி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதையும் நம்ம கிளிக் பண்ணணும்னா இங்கே நமக்கு இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். இந்த பாக்ஸில் ஸ்கெட்ச் புக் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பாருங்க, ஸ்கெட்ச் புக் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழே ஒரு அட்ரஸ் மாதிரி ஒன்று இருக்குது. சரியா? இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு காப்பி பண்ணணும். கண்ட்ரோல் சிஎம்க்கு காப்பி பண்ணிட்டு நம்மளோட சிஸ்டம் இருக்கா, சிஸ்டம்ல ஏதோ சர்ச் பண்ணுற பிளேஸ்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு வச்சுட்டு கண்ட்ரோல் விஎம்க்கு பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிட்டா அதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டும். அந்த லொக்கேஷனில் நம்ம டபுள் கிளிக் பண்ணால் நமக்கு லைப்ரரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். அந்த ஃபோல்டரை நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா மறுபடியும் டபுள் கிளிக் பண்ணணும். டபுள் கிளிக் பண்ணால் இங்கே மூணு லைப்ரரி நம்ம இன்ஸ்டால் பண்ணோமா அதுதான் நமக்கு காட்டும். அதில் நம்ம எதுக்காக இன்டரப்ட்ஸ் வந்துட்டு அப்லோட் பண்ண போறோம்னா பல்ஸ் சென்சார் பிளே கிரவுண்ட் அப்படிங்கிறதுக்காக தான் இன்டரப்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அப்போ அதை நம்ம டபுள் கிளிக் பண்ணணும். டபுள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாலு ஃபோல்டர், நாலு லைசன்ஸு இந்த மாதிரி நமக்கு காட்டுதா. ம் இதில் எஸ்ஆர்சின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கா, அதை டபுள் கிளிக் பண்ணணும். அதை டபுள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே யூட்டிலிட்டின்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதையும் டபுள் கிளிக் பண்ணணும். டபுள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் தான் நமக்கு இன்டரப்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு கண்டிப்பாக இருந்தாகணும். இப்போ இதில் இன்டரப்ட்ஸ் அப்படிங்கிறது இல்லை, அதனால நம்ம வந்துட்டு ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோமா எக்ஸ்டர்னலாக என்னோட சிஸ்டமோட டெஸ்க்டாப்பில் நம்ம போட்டு வச்சிருக்கோம் அப்படிதானே. அதில் இருந்து அந்த இன்டரப்ட்ஸை செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் சி அமைக்கி காப்பி பண்ணிட்டு இந்த யூட்டிலிட்டி அப்படிங்கிற ஃபோல்டரில் கொண்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணிடணும், இப்போது பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேவா? இதில் நான் வந்துட்டு என்ன செய்கிறேன், பேஸ்ட் பண்ணிடுறேன். கண்ட்ரோல் வி, அவ்வளோதான். இப்போது இன்டரப்ட்ஸை நம்ம என்ன பண்ணிட்டோம், காப்பி பேஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மினி கோர். ஓகேவா? மினி கோருக்கு வந்துட்டு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இந்த அர்டினோ இருக்கா, இந்த அர்டினோவில் இங்கே கீழே ஒரு அட்ரஸ் மாதிரி இருக்கா. நான் ஆல்ரெடி மினிகோரை வந்துட்டு மார்னிங் செஞ்சு பார்த்தப்போ காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதை நான் டெலிட் பண்ணிக்கிறேன். இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் நான் டெலிட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு எப்படி பண்ணணும்னு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இப்போ டெஸ்க்டாப்பில் வந்துட்டு அதே மாதிரி நம்ம எக்ஸ்டர்னலாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோமா, அதில் மினிகோர் அப்படிங்கிற ஃபைல் இருக்குது. அதை நம்ம டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணினா இந்த மாதிரி ஒரு லிங்க் அட்ரஸ் நமக்கு வந்துட்டு வரும். அதை நம்ம செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணிடுவோம். காப்பி பண்ணிவிட்டு நம்மளோட அர்டினோ இருக்கா, இதுக்குள்ளே போனால் இங்கே அடிஷ்னல் போர்ட்ஸ் மேனேஜர் யூஆர்எல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ம் இதில் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கர்சரை வச்சு கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணிட்டா அந்த அட்ரஸ் இங்கே பேஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஓகே கொடுத்துட்டாலே போதும். இவ்வளோதான், நம்ம இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. ஓகேவா? ம் thank you.